வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பெரியசாமி. ஸோ எப்பவுமே என்னது சபரிமலை போகிற டேட் வந்து தேதி வந்து ஏப்ரல் 14 விஷுவுக்கு அங்கே இருப்போம். அதுதான் என்னோடய குரு சொல்லி கொடுத்தது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து இந்த டிசம்பர் இந்த ஜனவரிக்கு பெரிய பாதை போனதில் செம்ம க்ரௌடு. அந்த க்ரௌடில் மிஸ் ஆனவங்களாம் இந்த டைம் கண்டிப்பாக வருவாங்க. இன்னொரு க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இங்கே எம்ஆர்சி நகர் இதோ இருக்கிற ஐயப்பன் கோயிலே வந்து போகலாம் முடிவு பண்ணிட்டேன். ஸோ விரதம் இருந்து அங்கே போயிட்டுருக்கேன். போனது ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், பாருங்கள். அகெயின் ஓம் நம சிவாயா, ஓம் சாமியே சரணமையப்பா.
ஆவா.
சாமியே சரணமையப்பா. முத்துசாமி நம்ம கூட வர்றாரு. நம்ம கூட பைக்கில் போயிட்டுருக்காரு முன்னாடி. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. ஒரே ஒரு தேங்காய் கொடுங்க ஐயா. அங்கே காணோம். எவ்வளோச்சு?
ரஜினா, நான் எப்படி வரணும்?
அப்படியே வந்துடுங்க. வேறு வரைக்கும் வா.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. இந்த தொடர்பு சாமியே சரணமையப்பா, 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 சாமியே சரணமையப்பா.
நான் அப்புறம் வா, மேலே வா.
சாமியே சரணமையப்பா, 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 சாமியே சரணமையப்பா. அண்ணவா
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
சிவாய நமஹ.